எம்ஜிஆர் தனது ரசிகர்கள், தொண்டர்களின் சந்தோஷத்துக்காக தன்னை வருத்திக் கொள்ளவும் சிரமம் எடுத்து பயணம் மேற்கொள்ளவும் தயங்காதவர். நடிகர், ரசிகர் என்ற தொடர்பையும் தாண்டி தனது ரசிகர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பவர்தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். புதுச்சேரியில் மீனவர் குடும்பத்தைச் சேர்ந்த இளைஞர் கோவிந்தசாமி எம்ஜிஆரின் ரசிகர் என்பதை விட வெறியர் என்றே சொல்லலாம். தனது திருமணத்தை எம்ஜிஆர் நடத்தி வைக்க வேண்டும் என்று கோவிந்தசாமிக்கு ஆசை. இது சம்பந்தமாக கோவிந்தசாமி அவர்கள் எம்ஜிஆருக்கு சில முறை கடிதம் எழுதினார். எம்ஜிஆரின் உதவியாளர்களை கடிதத்தை பார்த்துவிட்டு புதுச்சேரியில் மீனவர் குப்பத்தில் இருக்கும் யாரோ ஒருவரின் திருமணத்தை நடத்தி வைக்க எம்ஜிஆரால் போக முடியுமா என்று நினைத்தார்களோ என்னவோ, கடிதம் எம்ஜிஆரின் பார்வைக்கே போகவில்லை. ஒரு நாள் கோவிந்தசாமியின் பெற்றோரும் உறவினர்களும் எம்ஜிஆரின் ராமாவர தோட்டத்துக்கு வந்துவிட்டனர். தன்னை பார்க்க காத்திருந்தவர்களை ஒவ்வொருவராக சந்தித்த எம்ஜிஆரிடம் விஷயத்தை கூறினார்கள். நாங்கள் எழுதின கடிதத்துக்கு உங்களிடம் இருந்து பதில் இல்லாததால் கோவிந்தசாமி பித்து பிடிச்சவன் போல் இருக்கின்றான். கடலில் மீன் பிடிக்கவும் சரியாக போவதில்லை. நீங்க தான் கோவிந்தசாமியின் திருமணத்தை நடத்தி வச்சு அவனை காப்பாற்றணும் என்று உருக்கமாக கோரிக்கை விடுத்தனர். இதை எம்ஜிஆர் அவர்கள் வெகுவாக பாதித்து விட்டது. விரைவிலேயே புதுச்சேரிக்கு சுற்றுப்பயணம் வர இருக்கிறேன். நீங்கள் அப்போது அங்கு வந்து என்னை சந்தியுங்கள். உங்கள் மகன் திருமணத்தை நடத்தி வைக்கிறேன் என்று அவர்களை எம்ஜிஆர் அவர்கள் சமாதானப்படுத்தினார். அந்த மீனவர்களும் நம்பிக்கையுடன் சென்றனர். அதன் பிறகு தனது உதவியாளர்களை எம்ஜிஆர் அழைத்திருக்கிறார். கோவிந்தசாமி என்பவரிடமிருந்து புதுச்சேரியில் இருந்து எனக்கு கடிதம் வந்ததா? அவருடைய திருமணத்தை நான் தான் நடத்தி வைக்க வேண்டும் என்று அதில் கோரிக்கை விடப்பட்டிருந்ததா என்று கேட்டார்களாம். அதற்கு உதவியாளர்கள் தயங்கி தயங்கி ஆமாம் என்று பதில் சொன்னார்களாம். உடனே எம்ஜிஆரின் முகம் சிவந்து விட்டதாம். இதை ஏன் என்னிடம் தெரிவிக்கவில்லை என்று கேட்டார்களாம். ஒவ்வொருவரின் திருமணத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும், நீங்கள் தான் நடத்தி வைக்க வேண்டும் என்றால் அது நடக்கின்ற காரியமா? அதனால்தான் இதை உங்களிடம் தெரிவிக்கவில்லை என்று சொன்னார்களாம். அதை கேட்ட எம்ஜிஆர் அவர்கள் மேலும் கோபப்பட்டாராம். ஒரு நாளைக்கு தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான திருமணங்கள் நடக்கின்றன. அத்தனை திருமணத்திற்கும் எனக்கு அழைப்பிதழ் வருகிறதா? நான் தான் அதை தலைமை ஏற்று நடக்க வேண்டும் என்று யாரும் கோரிக்கை விடுக்கிறார்களா? இல்லை. ஏதோ பெரிய இடத்தில் வந்தவர்களுக்கு மட்டும் முன்னுரிமை அளித்துவிட்டு தன்னை ஒதுக்கிவிட்டாரே என்று அந்த மீனவர் நினைக்கக்கூடாது அல்லவா? நீங்கள் செய்தது மிகப்பெரிய தவறு என்று கோபப்பட்டு உடனடியாக புதுச்சேரிக்கு செல்வதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னாராம் எம்ஜிஆர். சில நாட்கள் கழித்து புதுச்சேரிக்கு எம்ஜிஆர் சுற்றுப்பயணம் சென்றார். அவர் தங்கியிருந்த இடத்துக்கு மீனவர் குப்பத்தைச் சேர்ந்தவர்கள் வந்தனர்.
விஷயம் எம்ஜிஆருக்கு தெரிவிக்கப்பட்டது. திருமணத்தை நடத்தி வைத்துவிட்டு கூட்டத்துக்கு போகலாம், மணமக்களையும் உறவினர்களையும் கூப்பிடுங்கள் என்று எம்ஜிஆர் கூறினார். மணமக்களை அழைத்து வர எம்ஜிஆரின் உதவியாளர்கள் சென்றபோது அவர்களுக்கு விஷயமே தெரிந்தது. கோவிந்தசாமியின் உறவினர்கள் தயங்கியபடியே, மன்னிக்கணும், எங்க குப்பத்துக்கு எம்ஜிஆர் நேரில் வந்து தாலி எடுத்து கொடுத்தால்தான் திருமணம் பண்ணிக்குவேன் என்று கோவிந்தசாமி பிடிவாதமாக இருக்கின்றார் என்று மென்று முழுங்கி தெரிவித்தனர். உதவியாளர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. அது எப்படி முடியும்? கடற்கரையோரம் உள்ள குப்பத்துக்கு மணலிலே வரணும், அங்கேயெல்லாம் வண்டி வராது என்று சத்தமாக தெரிவித்தனர். பதிலுக்கு பாதையிலேயே மணலில் நாங்க செடி தலைகளை போடுகிறோம், அதுமேல் வண்டி ஓட்டிக்கிட்டு வந்துடுங்க என்று மீனவர்கள் கெஞ்சி இருக்கிறார்கள். வெளியே நடந்து கொண்டிருந்த கசமுசா எம்ஜிஆரின் காதுகளில் விழுந்தது. உதவியாளர்களை அழைத்து விவரம் கேட்டார். அவர்கள் சொன்னதும் சில வினாடிகள் யோசித்துவிட்டு சரி போகலாம் என்றார். உதவியாளர்கள் பதறிப்போய், நாங்கள் விசாரித்தோம், கடற்கரை மணலில் வண்டி நின்றுவிட்டால் நடந்துதான் போகணும், அவங்க குப்பம் இரண்டு கிலோமீட்டருக்கு மேலே தூரமாக உள்ளது, நீங்கள் எப்படி போக முடியும் என்றனர். எம்ஜிஆர் கோபத்துடன், என்ன பேசுறீங்க? என்னோட ரசிகன், எனக்காக அவன் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இத்தனை வருடம் காத்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு நான் எந்த உதவியும் செய்யலை, அவனை நான் பார்த்தது கூட இல்லை. ஆனாலும் என் மேலே வெறித்தனமான அன்போட இருக்கான். நான் வந்து நடத்தினால்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதம் பிடிச்சு பித்து பிடிச்சவன் போல் இருக்கின்றான். நான் போய்த்தான் ஆகணும், வண்டி நின்று போனா நடந்து போறேன், போய் ஏற்பாடு பண்ணுங்கய்யா என்றார். அடுத்த வினாடி மீனவர் குப்பத்துக்கு எம்ஜிஆர் செல்வதற்கான ஏற்பாடுகள் தொடங்கின. மணலிலும் பாதுகாப்பாக செல்லும் வகையில் ஃபோர் வீல் டிரைவ் எனப்படும் நான்கு சக்கரங்களும் ஒன்றாக இயங்கும் ஜீப்பில் எம்ஜிஆர் சென்றார். கடலில் ஓட்டிய மணல் பகுதியில் வழிநெடுக மீனவர்கள் திரண்டு நின்று எம்ஜிஆர் தங்கள் குப்பத்துக்கு வருவதை பிரமிப்பு நீங்காமல் பார்த்தபடியே அவரை வாழ்த்தி கோஷமிட்டனர். பாதி வழியில் உதவியாளர்கள் பயந்தபடியே திடீரென மணலில் ஜீப் சிக்கிக் கொண்டது. டிரைவர் எவ்வளவோ முயன்றும் நின்ற இடத்திலேயே சக்கரங்கள் சுற்றி சுற்றி மணலை தோண்டியதை தவிர நகரவில்லை. எம்ஜிஆர் ஜீப்பை விட்டு இறங்கிவிட்டார். பாதையில் நின்றிருந்த மீனவர்கள் உதவிக்கு ஓடி வந்தனர். பலர் ஒன்று சேர்ந்து ஜீப்பை அலாக்காக தூக்கி வேறு இடத்தில் வைத்தனர். மீனவ மக்களின் ஆரவாரத்துக்கிடையே எம்ஜிஆர் தலைக்கு மேல் கைகளை உயர்த்தி வணங்கியபடியே மீண்டும் பயணத்தை தொடங்கினார். கோவிந்தசாமியின் மீனவ குப்பத்தை ஜீப் சென்றடைந்தது. பெரிய கூட்டம் ஓடி வந்து வரவேற்றது. அதில் முதலில் ஓடி வந்தவர்தான் இளைஞர் கோவிந்தசாமி.
எம்ஜிஆர் வரும் வரை தாடியை எடுக்க மாட்டேன் என்று சபதம் காரணமாக நீண்டு வளர்ந்திருந்த அடர்த்தியான தாடியுடன் கண்களில் நீர் வழிய எனக்காக நேரில் வந்த தெய்வமே என்று கதறியபடி எம்ஜிஆரின் காலில் விழுந்தார் கோவிந்தசாமி. அவரை வாரி அணைத்து கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். பக்கத்திலேயே மேடான இடத்தில் சிறிய பந்தல் போடப்பட்டிருந்தது. பதினைந்து நிமிடத்தில் மணமக்கள் தயாராகி வந்தனர். எம்ஜிஆர் தாலி எடுத்து கொடுக்க மணமகள் கழுத்தில் கட்டினார் கோவிந்தசாமி. இனிமே ஒழுங்கா குடும்பத்தையும் தொழிலையும் கவனி என்று கோவிந்தசாமியிடம் கூறிய எம்ஜிஆர் மணமக்களிடம் தனித்தனியே கனமான ஒரு கவரை பரிசளித்தார். மீனவர்கள் கொடுத்த கோலி சோடாவை மரியாதைக்காக சிறிது குடித்துவிட்டு ஜீப்பில் ஏறி நாலாபுறமும் திரும்பி கையசைத்தபடி எம்ஜிஆர் விடைபெற்ற போது கடலலைகளின் பேர் இரைச்சலையும் அடக்கிவிட்டு விண்ணை முட்டை எழுந்தது கரகோஷம், புரட்சி தலைவர் வாழ்க என்று. எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது மின்சார விளக்கு இல்லாத வீடுகளே இருக்கக்கூடாது என்று வீட்டுக்கு ஒரு விளக்கு திட்டத்தின் கீழ் இலவச மின்சாரம் வழங்கினார். குக்கிராமங்களுக்கும் மின்னொலி வசதி அளித்தவர்தான் நமது மக்கள் திலகம் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.